கீழடி அருங்காட்சியகம் திறந்து ஓராண்டு நிறைவு செய்ததை அடுத்து இசைக்கல்லூரி மாணவிகள் நாட்டியமாடி தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கீழடி, கொந்தகை, மணலூர் உள்ளிட்ட இடங்களில் தொல்லியல் துறையினர் மேற்கொண்ட அகழாய்வில் பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய தொன்மையான பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. அவை அனைத்தும் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்பது ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழர்களின் தொன்மையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் இரண்டு ஏக்கரில் கீழடி அருங்காட்சியகம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டு கடந்த ஆண்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் திறந்து வைத்தார். அருங்காட்சியகம் திறந்து இன்றுடன் ஓராண்டு நிறைவு பெறுவதை கொண்டாடும் வகையிலும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் மதுரை இசைக்கல்லூரி மாணவிகள் நாட்டியமாடி மரியாதை செய்தனர்.
இந்த கீழடியில் பல்வேறு வகையான மண்பாண்டங்கள், அவர் பயன்படுத்திய பொருட்கள், நாணயங்கள், வளையல்கள், ஆடை அணிக ஒப்பனை முறைன்னு சொல்கிற மாதிரி அந்த வளையல்லாம் பார்த்தோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பயன்படுத்திய அருவாள்கள், அந்த அந்த காலத்தில் உள்ள பல்வேறு இது. அதே மாதிரிக்க அதை ஒரு குறும்படமாக ஒரு பதினைந்து நிமிடங்களில் போட்டு காமிச்சாங்க. அது நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய புரிதலை ஏற்படுத்துச்சு.
இந்த உலகம் உள்ளவரை தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் இடமாக கீழடி அருங்காட்சியகம் உள்ளதாக அதை பார்வையிட்ட மாணவ மாணவிகள் தெரிவித்தனர். மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, இங்கிலாந்து என பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஏராளமானோர் கீழடிக்கு வருகை தருவதாக அவர்கள் கூறினர். பண்டைய தமிழர்களின் வரலாற்றை கீழடியின் ஒவ்வொரு பகுதியும் எடுத்து கூறி வருவதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.